உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்றார். தேவன் உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கிறாரு. என்ன வேணும், நான் என்ன செய்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறார் அப்படின்னு இயேசு இறங்கி வராரு. நிறைய லிஸ்ட்டு வச்சுருக்கோம்ல, என்கிட்ட எக்கச்சக்க லிஸ்ட் இருக்குங்க, எக்கச்சக்க பட்டியல் இருக்கு என்னுடைய தேவைகள். உங்களுக்கும் அதிக தேவைகள் இருக்குல்ல, சொல்லுங்க ஏசப்பா கிட்ட. அவர் கேட்குறாருன்னா அவர் செய்வாருங்க. அவர் கேட்குறாருன்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பாக செய்து கொடுப்பாரு. சோர்ந்து போயிடாதீங்க. ஐயோ இவ்வளோ நாள் கேட்டு ஒன்றுமே அவரை கூப்பிட்டு கூட கண்டுக்கலையேண்ணா, நீங்கள் கவலைப்படாதீங்க. தேவன் அதுக்காக தான் வந்திருக்காரு. நான் உங்களுக்கு என்ன செய்து கொடுக்கணும் சொல்லுங்கன்னு சொல்லி அவர் கேட்டு வராரு. நீங்கள் உங்களுடைய லிஸ்ட்டு எல்லாத்தையுமே சொல்லுங்க, இயேசு செய்து தருவார். அவருக்கு உங்களை பற்றி தெரியுங்க. நீங்கள் தொடர்ந்து ஜெபத்தில் கூப்பிட்டுட்டே இருந்தீங்களே, அதனால தான் அவர் வந்திருக்காரு. என்ன வேணாலும் செய்து தருவார். நீங்கள் யார்ட்டையும் போக மாட்டீங்கன்னா அவருக்கு தெரியும். நீங்கள் யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டீங்க, உங்களை பற்றி தெரியும். உங்களுக்குன்னு ஒரு தேவை வந்தால் இயேசுவை மட்டும் தான் கூப்பிடுவீங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் உங்ககிட்ட வந்து நிற்கிறாரு. சரிங்களா? நல்லா வாய் திறந்து சொல்லுங்க, என்ன தேவை இருக்குதோ இப்பவுமே கேளுங்க அவர்கிட்ட. அவர் தானே கேட்குறாரு, என்ன செய்து கொடுக்கணும்னு அவர் தான் கேட்குறாரு. அப்போ நீ நம்ம தான் வாயை திறந்து சொல்லணும். சரிங்களாங்க? நம்ம பர்த்திமேயு இருக்காங்களே, எரிகோ ரோட்டில் உட்காந்துட்டு இருந்தாங்களே அந்த பிச்சைக்காரன், அவங்க யாரையும் கூப்பிட்டு இது வேணும் அது வேணும் கேட்டதே கிடையாது. யாராவது பிச்சை போட்டால் மட்டும் போய் வாங்கி சாப்பிடுவாங்க, அப்படிதான் இருந்தாங்க. யாரும் அந்த ரோட்ல போகும்போது நிறுத்தி எதுவுமே கேட்டதில்லை. ராஜா அந்த வழியா போயிருப்பாரு, மந்திரி அந்த வழியா போயிருப்பாரு, யாரையும் நிறுத்தி கூப்பிட்டு எனக்கு செய்து கொடுங்கன்னு கேட்டதே இல்லை நம்ம பர்த்திமேயு. ஆனால் இயேசு போகும்போது மட்டும் கூப்பிட்டான். அப்போ வந்து இயேசு என்ன பண்ணாரு? அவனை கூப்பிட்டுட்டு வாங்க, அவன் என்னை கூப்பிட்டுட்டே இருக்கான், அவனை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படி சொல்லும்போது நம்ம பர்த்திமேயு பாருங்களேன், எவ்வளோ ஸ்டைலாக அவங்க எழுந்து வராங்க பாருங்களேன். மார்க் 10:50, அவங்க எவ்வளோ அழகா ஸ்டைலாக எழுந்து ஓடி வராங்க. உடனே தன்மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். தான் மேலே ஒரு ஓவர் கோட் போட்டிருந்தாங்க போல, அதை தூக்கி போட்டுட்டு ஓடி போறாங்க இயேசுவை பார்க்க. இயேசுவே நான் பார்வை அடைய வேண்டும் அப்படின்னு போய் சொல்றாங்க. இயேசு என்ன பண்ணாரு? உடனே கொடுத்துட்டாரு. அவ்வளோதான். நம்ம இயேசுவை நிறுத்தி எத்தனை வேணாலும் கேட்கலாங்க. நீங்கள் இயேசுவை நிறுத்தி என்ன வேணா கேட்கலாம். எனக்கு சின்ன வயசுல இன்னும் கூட ஞாபகம் இருக்கு. நான் எங்கள் அப்பாவை பார்த்து எப்பவும் நாங்கள் பேக்கெட் மணி கேட்போம். எங்கள் அப்பாவை போய் பேக்கெட் மணி கேட்கும் போது எங்கள் அண்ணன் சின்ன அண்ணன் கேட்பாங்க, கேட்கக்கூடாது, அப்பா கிட்ட பணம் இல்லைன்னா கூட கொடுத்துட்றாங்களே, அப்புறம் அவங்க கிட்ட ஒன்றுமே இருக்காது அவங்க செலவுக்கு, அதனால கேட்கக்கூடாது. அப்போ எங்கள் அப்பாவுடைய பிஸ்னஸ் வந்து ரொம்ப வந்து அது வந்து பின்தங்கி இருந்துச்சு. அதனால எங்கள் அண்ணா அப்படி சொல்லியிருந்தாங்க.
ஒரு அப்பாவே தாங்கிட்ட இருக்கிறத அத்தனையும் கொடுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம பரலோகத்தின் அப்பா என்ன வேணா கொடுப்பார்ல. அவர்கிட்ட நிறைய வச்சிருக்காருங்க. அவர் வந்து எக்கச்சக்க பணக்காரரு, ஐஸ்வர்யவான். நம்ம பரலோகத்தின் தந்தை பரமபிதா எவ்வளவோ கொடுப்பாரு. நீங்க என்ன வேணா கேட்கலாம், அவர் எல்லாவற்றையும் கொடுத்துருவாரு. சரிங்களாங்க? தைரியமா கேளுங்க. அவர் தான் கேட்கிறாரு இன்னைக்கு வந்து உங்ககிட்ட, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய்? வாய் திறந்து சொல்லுங்க, எனக்கு இது வேணும் அது வேணும். அவர் செய்து கொடுத்துட்டு போயிடுவாரு. அவருக்கு தெரியும் என் பிள்ளைங்க வேற யார்கிட்டையும் கேட்க மாட்டாங்க. நம்ம இயேசுவை எங்க வேணா நிறுத்தலாம், எப்ப வேணா கேட்கலாம். சரிங்களா? அவர் கண்டிப்பா செய்து கொடுப்பாரு. நம்மளுக்கு உரிமை இருக்குல்ல, நம்ம அப்பாங்க, கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க. உங்க பிள்ளைங்க யார்கிட்டையும் போய் கேட்டதே கிடையாது. உங்ககிட்ட தான் தொடர்ந்து தொடர்ந்து உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா உங்க பிள்ளைங்களுக்கு உங்ககிட்ட அதிக உரிமை இருக்கு. நீங்களும் இறங்கி வந்திருக்கீங்க. என்ன வேணாலும் செய்து தரதுக்காக நீங்க இறங்கி வந்திருக்கீங்க. உங்க பிள்ளைங்க வாயை திறந்து சொல்றாங்கப்பா, அதை செய்து கொடுத்துடுங்கப்பா. அப்பா நீங்க தான் எங்க பரம தந்தை, நீங்க கண்டிப்பா செய்து கொடுக்கணும். உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க மனது உருகணும். எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சாமி சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. ஆரோக்கியமான உடம்ப கொடுங்கப்பா உங்க பிள்ளைங்களுக்கு. பா வேதனையோடு வாழக்கூடாதுப்பா இந்த பூமியில. சந்தோஷமா வாழட்டும் உங்க பிள்ளைங்க. பா மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதியிருக்கணும்ல. அந்த புக்கில் இல்லைன்னா, எங்க பேர் இல்லைன்னா நீங்க எங்களை நரகத்துல தள்ளிடுவீங்க. அங்கெல்லாம் நாங்க போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துக்கெல்லாம் நாங்க போக மாட்டோம்ப்பா. எங்களை இந்த பூமியில நல்லா உங்க ரத்தத்தை கொண்டு கழுவுங்கப்பா. பாவம் இல்லாமல் கழுவி எங்களை பரலோகத்துல கொண்டு விடுங்க. நல்லா அடிச்சு உத போட்டு எங்களை சரி பண்ணி பரலோகத்துக்கு அனுப்புங்க. தயவு செய்து நரகத்துக்கு அனுப்பிடாதீங்க. அதற்காக தானேப்பா உங்களை நாங்கள் வணங்குறோம். பா எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி நீங்க எங்களுக்கு ஒரு புதிய உடம்பு, உங்களுக்கு ஒப்பான ஒரு சூப்பரான உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்கள் தேவதூதர் மாதிரி பறந்து உங்களை பார்க்க மத்திய வானத்துக்கு வந்து உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க இழந்துடக்கூடாது. பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க.
அப்பா, அந்த ஆட்சியை பார்க்க விரும்புகிறோம்பா, எங்களையும் கூப்பிட்டுக்கோங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழு ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.